அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு அழகான பதிவை படிக்க நேர்ந்தது. கவியரசு கண்ணதாசனிடம் கடவுள் எப்படிப்பட்டவன் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவருடைய அழகான வரிகள் கவியரசு கண்ணதாசன் சொன்னது, ஆகாயத்தின் மேலிருந்து ஆளே தெரியாமல் ஆட்டி வைப்பான். மனிதன் ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பான். அவன்தான் கடவுள். பூலோகத்தில் வாழும்போது புகழையும் கொடுப்பான். பின்னர் புகழுக்காக வாழும்பொழுது புரட்டியும் எடுப்பான். அவன்தான் கடவுள். பூவிலே கொஞ்சம் தேனையும் வைப்பான். அங்கே தேனை வைத்ததை தேனீக்கும் சொல்வான். பின்னர் அந்த தேனடை இருப்பதை மனிதனுக்கும் சொல்வான். அவன்தான் கடவுள். கேட்கும் திறன் கூர்மையாக எலிக்கு வைப்பான். அந்த எலியே கேட்க முடியாத நடக்கும் பாதங்களை பூனைக்கு வைப்பான். அவன்தான் கடவுள். ஓடும் திறனை கூட்டுகின்ற கால்களை மானுக்கு கொடுப்பான். பின்னர் அந்த மானையே பிடிக்கின்ற சக்தியை புலிக்கும் கொடுப்பான். அவன்தான் கடவுள். அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறு அறிவினை கொடுப்பான். அதை முழுவதும் பயன்படுத்தாத மனிதர்களையும் படைப்பான். அவன்தான் கடவுள். தவம் பல செய்தாலும் கேட்பதை கொடுப்பான். அவனே தறிக்கட்டு நடந்தால் கொடுத்ததை பறிப்பான். அவன்தான் கடவுள். நாட்டை ஆளவிட்டு அழகு பார்ப்பான். அவனே கொள்ளையடித்தால் கொடுத்தவனே பிடுங்கவும் செய்வான். அவன்தான் கடவுள். புரியாதவனுக்கு புதிராயிருப்பான். தன்னை புரிந்தவனுக்கு அறிவாயிருப்பான். அவன்தான் கடவுள். கடல் முழுவதும் தண்ணீரை வைப்பான். தாகம் எடுத்தால் தவிக்கவும் வைப்பான். அவன்தான் கடவுள். மாளிகையில் வாழ்பவன் ஆயுள் அற்பமாய் முடியும். சாலையோரம் வாழ்பவன் நூறாண்டு வாழ்வான். பின்னிருந்து இயக்குவான். அவன்தான் கடவுள். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவான். உள்ளத்தின் உள்ளே தேடினால் ஓடி வந்து நிற்பான். அவன்தான் கடவுள். எப்பேற்பட்ட வரிகள்! இவர் மாதிரி இன்னொருத்தர் பிறக்க முடியுமா? அங்கே ஒரு கேள்விக்குறிதான். இவர் ஒரு சகாப்தந்தான். அவருடைய வரிகளை கொண் கண்டு நம்ம வியக்கிற அளவுக்கு தான் அவர் எழுதியிருக்காரு. கடவுளை பற்றி இவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுமான்னா உண்மையாகவே அவரை பாராட்ட வேண்டிய விஷயந்தான். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம்.